Welcome back to A R T N P S C Academy. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் சிக்ஸ் டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அறிவியல் வினாக்கள் வந்து நாலாயிரம் கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ நாலாயிரம் கொஷின்ஸ் மீன்ஸ் ஒன் லைனர், நாலாயிரம் ஒன் லைனர் எடுத்திருக்கோம். அந்த ஒன் லைனருமே பார்த்தீங்கன்னா கொஷின் டைப்பில், ஸோ ஏபிசிடின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்து கொஷின் டைப்பில் தான் எடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு கொஷினும் இருக்குது, ப்ளஸ் ஆன்சரோட தனி pdf-உம் இருக்குது. ஸோ இது ஒரு சீரீஸாக கண்டினியூ பண்ணலான்னு பார்க்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா TNPSC இருக்கட்டும், TNUSRB இருக்கட்டும், TNUSRB பொறுத்த வரைக்கும் எஸ்ஐ எக்ஸாமில் ஒரு பத்துலேருந்து ஒரு அஞ்சு கொஷின் கேட்பாங்க சயின்ஸில். ஸோ நம்ம கிட்ட மொத்தம் நாலாயிரம் கொஷின்ஸ் இருக்குது. நாலாயிரம் கொஷின்ஸில் ஒரு பத்து கொஷின்ஸ்ன்றது கம்பல்சரி அதில் இன்வால்வ் ஆகிடும். ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது, இருபத்தஞ்சி, சம்டைம்ஸ் இருபது கேட்குறதே அதிகம் தான். ஸோ அந்தளவுக்கு தான் கேட்பாங்க. நம்ம கிட்ட இதில் இந்த சயின்ஸ் pdf பொறுத்த வரைக்கும் இதில் சயின்ஸில் geography, botany, zoology, chemistry, physics எல்லாமே கன் கவர் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு சீரீஸாக கண்டினியூ பண்ணலான்னு பார்க்குறோம். ஸோ நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுங்க. ஸோ ஓகே ஸோ இப்போ கொஷின் ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம். சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? So answer option C Copernicus. சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? கோபர்னிக்கஸ். செகண்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஸோ வெப்ப உமிழ் மாற்றம். ஸோ வெப்ப உமிழ் மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் கீழ்காணும் கூற்றுகளில் தவறான இணை எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பனிக்கட்டி உருகுதல், சோப்பு தூளுடன் நீரினை சேர்த்தல், மரம் எரிதல், மெக்னீசியம் நாடா எரிதல். ஸோ இதில் வெப்ப உமிழ் மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் தவறான ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ பனிக்கட்டி உருகுதல். ஸோ மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்ப உமிழ்வினை, பனிக்கட்டி உருகுதல் அப்படின்றது வெப்ப கொள்வினை. ஸோ அதெல்லாம் எக்ஸோதெர்மிக், இது வந்து எண்டோதெர்மிக்ல வரும். ஸோ அதனால் வெப்ப உமிழ் மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் தவறான ஒன்று எதுன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ பனிக்கட்டி உருகுதல். தேர்ட் கொஸ்டின், டேஷ் என்ற தாவரம் சதுப்பு நிலத்தில் வாழ்கிறது. இதன் வேர்கள் வாயு பரிமாற்றத்திற்கு தரைக்கு மேலே வளர்கின்றன. ஸோ சதுப்பு நில தாவரம் அப்படின்னு கேட்டிங்கனாலே ஆன்சர் ஆப்ஷன் பி அவிசீனியா தான். ஸோ அவிசீனியாவை இன்னொன்று இன்னொரு மாதிரி அழைப்பாங்க, சுவாசிக்கும் வேர்கள் கொண்ட தாவரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அவிசீனியா தான். ஸோ டேஷ் என்ற தாவரம் சதுப்பு நிலத்தில் வாழ்கிறது. இதன் வேர்கள் வாயு பரிமாற்றத்திற்கு தரைக்கு மேலே வளர்கின்றன. So answer option B Avicennia. So அவிசீனியாவை தான் சுவாசிக்கும் வேர்கள் கொண்ட தாவரம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ சதுப்பு நில தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோர்த் கொஸ்டின், குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் யார்? குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் யார்? Answer option C John Dalton. So John Dalton தான் குறியீடுகளை தகுந்த முறையில் பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர். ஃபிஃப்த் கொஸ்டின், மலரின் எப்பகுதி கனியாக மாறும்? மலரின் எப்பகுதி கனியாக மாறும்? ஆன்சர் ஆப்ஷன் சி சூர்ப்பை. ஸோ மலரின் எப்பகுதி கனியாக மாறும்? சூர்ப்பை தான் கனியாக மாறும். ஸோ சூர்ப்பை.
சிக்ஸ்த் கொஸ்டின், தூய்மையற்ற பெட்ரோலியம் முதலில் டேஷ் வெப்பநிலையில் ஒரு உலையில் வெப்பப்படுத்தப்படுகிறது. தூய்மையற்ற பெட்ரோலியம் முதலில் டேஷ் வெப்பநிலையில் ஒரு உலையில் வெப்பப்படுத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி நானூறு டிகிரி செல்சியஸ். ஸோ தூய்மையற்ற பெட்ரோலியம் முதலில் நானூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒரு உலையில் வெப்பப்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திராயன் ஒன்று திட்டமானது எத்தனை நாட்கள் செயல்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளில் தொண்ணூத்தைந்து சதவீதத்தை முடித்தது? சந்திராயன் ஒன்று திட்டமானது எத்தனை நாட்கள் செயல்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை முடித்தது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ முந்நூற்றி பன்னெண்டு. ஸோ சந்திராயன் ஒன்று வந்து முந்நூற்றி பன்னெண்டு நாட்கள் செயல்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை முடித்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய விதை வங்கி டேஷில் உள்ள மில்லினியம் விதை வங்கி ஆகும். உலகின் மிகப்பெரிய விதை வங்கி டேஷில் உள்ள மில்லினியம் விதை வங்கி ஆகும். Answer option B England. So உலகின் மிகப்பெரிய விதை வங்கி சீட் பேங்க் எதுன்னு கேட்டிங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மில்லினியம் விதை வங்கி ஆகும். இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். இந்தியாவின் மிகப்பெரிய விதை வங்கி எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சரை நான் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாணல் கருவியை தேர்ந்தெடு. நாணல் கருவியை தேர்ந்தெடு. So answer option C saxophone. Saxophone அப்படின்றது தான் நாணல் கருவி. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், தங்க இலை நிலைமின் காட்டியை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வடிவமைத்தவர் யார்? தங்க இலை நிலைமின் காட்டியை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வடிவமைத்தவர் யார்? Answer option C Abraham Bennet. தங்க இலை நிலைமின் காட்டியை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வடிவமைத்தவர் யார்? Answer option C Abraham Bennet. So okay guys, இதை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. பட் ஆனால் நம்ம டெய்லியும் பத்து கொஸ்டின்ஸ் மாதிரி பார்ப்போம். ஸோ ஒரு சீரீஸாக கண்டினியூ பண்ணலான்னு பார்க்குறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆதரவு கொடுங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக்கில் வந்து மட்டுமே எடுத்தது. ஸோ புக்கு உள்ளேருந்து மட்டுமே எடுத்தது. ஸோ அதனால் நீங்கள் இதை படிச்சீங்கனாலே போதும். மேக்ஸிமம் நீங்கள் TNPSC யாக இருக்கட்டும், TNUSRB யாக இருக்கட்டும், ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே இதை அட்டன் பண்ணலாம். ஸோ சிக்ஸ்த்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து அறிவியல் வினாக்கள் நாலாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ எஸ்ஐக்கும் ஓகே, பிசிக்கும் இது எழுதலாம். பிசிஎஸ்ஐக்கெலாம் இது ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இதில் படிச்சீங்கன்னா கம்பல்சரி இதுலேருந்து வெளில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். So okay guys, so last question உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள் எந்த வகையை சார்ந்தவை? பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள் எந்த வகையை சார்ந்தவை? ஆன்சர் ஏ ஆப்ஷன் ஏ உறுப்பு அலைகள், ஆப்ஷன் பி நெட்டலைகள், ஆப்ஷன் சி குறுக்கலைகள், ஆப்ஷன் டி பன்முகலைகள். ஸோ இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதுக்கான ஆன்சரை சொல்கிறேன். Thank you guys, stay tuned.